மேல துணி கட்டின்னு வந்தாங்க பார்த்தேன்.
இப்போதுதான் நமக்கு சந்தோஷம்.
நமக்கு துட்டு வந்து விட்டது, துட்டு வந்து விட்டது.
அந்த சதுரங்க மலைகளை நாம் கடப்போம். குழந்தை யாரு வருகிறாய் ஒரு காட்சி?
ஆனால் நாம் செல்லும் போது ஏன் இந்த பேரிரைச்சல்?
ஆமாம், யாரோ தெரியல. ஐயோ, இது ஆறு, இது ஆறு,
யாரு? எஜமான், எஜமான், ஏய், எஜமான், ஏதோ ஒரு பொம்மாட்டி வந்துக்கிறாள்.
இது ஆறு, ஆறு.
பொம்மாட்டி வந்துக்கிறாள்.
நீங்கள் ஆறு, இது ஆறு சுல்தான் ஆறு, ஆறு.
ஏதோ ஒரு பொண்டாட்டி.
டேய் யாரா அவன்? டேய் இப்ப மாட்டினீங்கடா வேசியா.
இது ஆறு ஆறு ஆறு.
டேய் காளியாத்தாள்,
இது நேற்று பிளீஸ்.
டேய், யாரா இந்த
காளியாத்தாள்,
தாடி, இதுதான் தாடி,
பொம்னாட்டி?
காளியாத்தாள்.
தாடி ஓத்தாளா?
யாரா காளி? டேய் எடுக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஓய், நம்ம பார்க்கலாம் விடாடா.
டேய் நீங்கள் யார்? டேய் போடா.
போடாவா?
எங்களை ஏன் வழி மறிக்கிறோம்?
நீங்கள் யார்?
டேய், யாரா இவள்?
நம்ம நகர் தேசத்து படாராஸ் படாராஸ் அவராம அப்துல் காதர், அப்துல் காதர்.
உன் பெயர் என்ன? நீங்கள் தானாவது
அவனான துடுப்பு.
நாம் தேடியவர்கள் இவர்கள் தான்.
எதும்பு
என் அண்ணனை அடித்தது மட்டுமல்லாமல்
நிம்மேல் யாரு? நிம்மேல் அண்ணன் யார் நமக்கு தெரியாது.
தெரியாதா?
தெரியாது.
நிம்மல் யாரு?
டேய் என்னுடைய அண்ணனோ வெங்கடேச பெருமாள்.
யாரு நீ? ஆ, ஓ, அந்த அந்த உதகட்ட பையனா?
காவலா, இதுக்கப்புறம் இது வேலை செய்யாது.
தாயே, இதை விடலாமா? ஆகையால் எங்களை எதற்கு வழிமறிக்கிறாய்?
டேய் நான்
எதற்கு வழிமறிக்கிறாய்?
ஏய், நிம்மல்
எதற்காக வந்திருக்கிறேன்?
எதற்காக?
பழிக்கு பழியாடா, பத்திர காளியாடா.
பைக்கு பையனே பத்திரகாளியனே.
என்றால் என்ன?
ஒரு அடிக்கே ஓடனா அப்புறம்
ஆமாவா?
காளி என்றால் என்ன?
டீலாம் சுட்டா பூந்துட்டாங்களா வாயெல்லாம் சுத்தம் வராது.
காளி கண்டுபிடிங்க.
வேலை ஆமா நீ.
வானண்டப்பா இதெல்லாம்.
எஜமா நீயே வாங்கி
டபுள் மந்தி வாங்குறேன்.
அம்மா அம்மா தாயே, உன் சத்தியில கொஞ்சம் சத்தி எனக்கு கொடுமா, நான் பாத்துக்கிறேன் கொஞ்சம்.
செட்டில டேய் செட்டில என்ன போணுமா?
பூதமே,
செட்டில உட்காந்துருமே.
ஐயா, அம்மா தாயே,
உன்னை எவ்வளவு அடி
கொஞ்சோடு உன் சக்தி கொஞ்சம் எனக்கு கொடு. எப்படியா பசங்க கொஞ்சமா அடிக்காங்க.
டேய் வேகாத நாயே, மரியாதை மரியாதை குடுறா, மரியாதை குடுறா டேய்.
பூதமே, எனக்கு உண்டான சக்தியை உனக்கு தருகிறேன்.
தாயே, ஏய், நம்ம ரெண்டு பேரும் சக்தி கொடு.
டேய்,
அந்த
இருவர் வாருங்கள்.
ஆ ஆடு
ஆகட்டும் தாயே,
நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இங்க வாருங்கள்.
ஆ தாயே,
சொல்லுங்கள் தாயே.
என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். என் சக்தியை உடைத்து விட்டேன்.
அப்படி அப்படி.
ஆ மாட்டானுங்களா?
எதுவுமே.
ஓடியா ஓடியா ஓடியா. அம்மா தாயே, excuse me madam,
ஐயோ, நான் அடி அடிக்கலாம் இல்ல, என்ன மாதிரியே பண்றீங்களே.
madam, excuse me madam, Kaliyatha madam.
ஏய் madam madam டேய் Madam
இவனை அடிக்கிறான் எல்லாரும்.
டேய் ஏய்டா அவன் நாலு பேரு கோயிந்தா போ.
அடி அடி அடி. கால் மலை கால் மலை அடிடா. கால் மலை கால் மலை அடி.
ஏய் நாலு பேரு ஏன்டா நாலு பேர் எழுதுவாங்கயா?
யாருன்னா வர சொல்லு பாக்கலாம்.
நாலு பேர் கூப்பிடுறாங்க அடி.
எழுதுவாங்க பஞ்சாயத்து எழுதுவாங்க.
நாலு பேர் அடி.
Kaliyatha madam, Kaliyatha madam, excuse me madam, Kaliyatha madam, I am so sorry.
டேய் அவன் சூப்பர்.
Madam
எங்கடா இந்த வருது இங்கிலீஷ்? ஏய் எங்க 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 இருந்து?
ரெண்டு பேரும் காலில் வீழ்ந்து கும்பிட்டு அம்மா தாயே.
Oh my God.
ஒரு காட்டு.
எஜமான், எஜமான், பார்த்தாய் நம்ம பொண்ணு ஓடி போல நம்ம துட்டு பார்த்தோம். அம்மா துட்டு பாட்டா
டேய் சொல்லுடா, அம்மா சொல்றது அப்படியே சொல்லு.
அம்மா துட்டு வந்தா வச்சுக்கிறான்.
பைசா பைசா
பைசா இல்லையாடா?
நாங்க வேணா கேட்டோம், அவனை கூட்டி போடுங்க.
மரியாதையா சொல்றேன், உன் எஜமான் கதி விட்டுரு. நீ தப்பிங்கன்னா
டேய்
தாயே
கால் வீடு ஓடி விடு.
நீ டேய் டேய் நான் டேய்
ஓடி விடு. சொல்லு.
ஆ சொல்லுங்க.
நான் சொல்றது சொல்லு.
அப்படியே சொல்றேன், சொல்லுங்க.
அம்மா காளியாத்தா தாயே,
காளிகாதேவியே
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், காளியாத்தா தேரே.
அம்மா
அம்மா காளியாத்தா
சொல்றேன், ஒழுங்கா சொல்றேன், ஒழுங்கா சொல்லு.
சொல்றேன். காளியம்மா
அம்மா காளியாத்தா தாயே, காளியாத்தா தாயே,
நான் செய்தது தவறு.
நீங்கள் செய்தது தவறு, நான் செய்தது தவறு.
ஐயோ நம்ம சுத்தாமதி யார் நாம சூத்திர மாட்டா
நம்ம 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 அம்மா தாயே,
அம்மா தாயே, நான் செய்தது தவறு.
நான் செய்தது தவறு.
உங்கள் அண்ணன் வெங்கடேச பெருமாளை,
ஆ வெங்கடேச பெருமாளை, ஆ உங்களை நான் அதை விட்டு நான் சரி விடு.
உங்கள் அண்ணன் பெருமாள் கோவிந்தன் சொல்லு.
கோயிந்தா சொல்லு, கோயிந்தா சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா
உன்னை பாட்டடா பாட சொன்னேன், பாட்டடா பாட சொன்னேன்.
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
தாயே
கோவிந்தா
கோவிந்தா. அவன் காலில் கூட நீ
தாங்க முடியாது, காலியாக உடம்பு மந்திரி சுத்தா.
கிடையாது, எவனும் கிடையாது. டேய் இங்க வா, நீ பிழைக்க வேண்டுமா?
ஐயோ இவன் தான் தாயே, இவன் தான் நான் சூத்து கட்டுறாமா சூத்து கட்டுறாமா.
சொல்லுவாயா சொல்லுவாயா?
மந்திரி சுத்தா.
இவர் அனைவரும் பாதத்தில் நீ போ.
நீங்கள் செய்த தப்பு
யார் செய்த அவங்க செய்த அவங்க
நம்ம செய்த தப்புமா?
இந்த பக்கம் ஒரு வாட்டி நீ
நம்பி நம்பி இருந்தா எழுந்து போக முடியாது. யாரும் நீ
டேய்,
ஆகையால் இதுல கொஞ்சம் எட்டு வந்து வந்து
ஒரே வாட்டி வீடாதான் உழுவு.
ஐயோ
சொல்லு. வீடா எப்படி
நான் செய்தது தவறு. டேய்
எல்லாம் நீ சொல்லிக்குமா?
டேய் டேய் வீண்டா.
டேய் சொல்றான், நான் செய்தது தவறு.
போதுமா? தப்பு தப்பு,
தப்புனான தப்பு. நான் செய்த சொல்றேன், நான் செய்தது தவறு.
நான் நான் செய்த தப்பு
அனைவரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
எல்லாரையும் மன்னிச்சுடுறேன்.
நீ மன்னிக்கிறியாடா அவங்கள? நீ மன்னிக்கிறியா?
மன்னிச்சுடுவா, தப்பு மன்னிச்சுடுவா.
நான் செய்தது தவறு. சனினே, அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள்.
அனைவருக்கும் நான் உனக்கு கொடுக்குறேன்.
நாயே நாயே ஓட தர சீசிறேன் பண்ணி இந்த ஊரே சாப்பிட அவனுக்கு சீச்சா.
ஆ இல்ல இல்ல இல்ல,
அது பாரு, இன்னொரு பால் வர, அந்த பாரு, அந்த பாரு.
அண்ணா
தங்கா,
பிரியுங்கள். மூன்றிலே ஒரு பங்கு.
மூன்றில் ஒரு பங்கு அதுல பாதி எடுத்துக்கொண்டாங்களா?
இல்லை, அது எப்படி நான் விட்டுருவேன்?
சரி இருக்கட்டும், பரவாயில்லை.
அண்ணா, நான்
ஆளை விட்டுமா நாங்க?
சரி தங்கா, மனம் மகிழ்ந்தேன்.
செய்த ஆமா
உனக்கு யாது வர வேண்டுமோ கேள், அவ்வண்ணமாகத்தானே உனக்கு வரத்தை அளிக்கின்றேன்.
அண்ணா, எனக்கோ மூன்று வர வேண்டும்.
தங்கா, மூன்று வரங்கள் உனக்கு வேண்டும்.
ஆமாம், இரவிலே
என்னென்ன வரங்கள்? இரவிலோ பகலிலோ.
உறக்கம் என்பதே எனக்கு வரக்கூடாது.
ஓ மனிதனா ஒரு ஜென்மமா இருந்தால் உறக்கம் என்பது வேண்டும். ஆனால் உனக்கு அது வேண்டாம்.
முதல் வரம்
இரவிலோ பகலிலோ உனக்கு உறக்கம் என்பதே வராது.
உறக்கமே வரக்கூடாது.
முதல் வரம் அளித்தேன்.
இரண்டாவது வரம், உங்கள் ஆலயத்தை தினமும் ஒன்பது முறை வலம் வர வேண்டும்.
இரண்டாம் வரம், ஆலாத்தையிலே ஒரு நாளைக்கு ஒன்பது முறை வலம் வருவதை அப்படியே வரத்தை அளித்தேன் தங்கா.
மூன்றாவது வரம், உன்னை காண வரும் பக்தர்கள்
மூன்றாவது வரம், என்னை காண வரும் பக்தர்கள் ஆமா, முதலிலே
திருப்பதிக்கு வருகிறார் அல்லவா, அவர்களெல்லாம் என்னை காண பிறகு சென்றுதான் உன்னை காண வேண்டும்.
அப்படியா?
ஆமாம்,
முதலிலே காளி தரிசனத்தை கண்ட பிறகு இந்த வெங்கடேச பெருமாள் தரிசனம் இது கண்டு பாரு.
பிறகு உன் தரிசனம்.
அப்படியே வரமளித்தேன், அழைக்கின்றேன்.
அண்ணா, ஆபத்தென்றால் தங்கான்னு சொல்லுங்க.
போய் வத்தாங்க, போய் வத்தாங்க.
சென்று வருகிறேன்.
போயோமா போயோமா தாயே.